அதிமுக நிர்வாகி சுரேஷ்குமார் பிறந்தநாள் விழா. நெல்லையில் அதிமுக நிர்வாகி சுரேஷ்குமார் பிறந்தநாளை முன்னிட்டு சுரேஷ்குமார் பாசறை சார்பில் நெல்லை சந்திப்பு சேந்திமங்கலத்தில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. அம்மா பேரவை அவைத்தலைவர் செல்வசேகர் முகாமினை துவக்கி வைத்தார். இதில் இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் ஸ்டார் ஐயப்பன், மூளிக்குளம் ரஜினி மாடசாமி, துரை பாலா, மெடிக்கல் விஜயகுமார், அய்யனார் பாண்டி, முத்துச்சரவணன், விக்கி, வீர சுரேஷ், சிவா, மகேந்திரன், படப்பை M.M.செல்வம், நடுவை கள்ளத்தியான், சங்கர், சண்முகலட்சுமி, ராபியா, சூர்யா, சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை மணிவண்ணன் சிறப்பாக செய்திருந்தார்.
சேவகர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர், அன்பு தலைவர் மா சுரேஷ்குமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மக்கள் நலம் பெறும் வகையில் நமது நண்பர்கள், தோழர்கள், பொதுமக்கள் அனைவரும் ஒரு அருமையான சேவைகளை செய்து வந்து கொண்டு இருக்கிறோம். இன்று காலை முதியோருக்கு உணவு வசவபுரத்தில் பாண்டி அவர்கள் ஏற்பாடு முதியோர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. அதனை தொடர்ந்து சாரணர் இயக்கம் பாலபாக்கியானவர்களில் ஒரு ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்பட்டது. அதுபோக அக்கசால விநாயகர் கோயிலில் சிறப்பு விநாயகருக்கு சிறப்பு பூஜை, அதனைத் தொடர்ந்து சிறு குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக்கு, நோட்டு புக்கு வழங்குதல் நிகழ்ச்சி சமூகராஜ் ஏற்பாட்டின் பேரில். அதனைத் தொடர்ந்து மக்கள் நலம் பெறும் வகையில் இரத்த தான முகாம் அன்பு தம்பி விக்கி அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் இரத்த தான முகாம் நடைபெறுகிறது. நமது தம்பி செந்தில் அவர்கள் ஏற்பாட்டின் பேரில் மதிய உணவு, அதற்கு பிறகு நமது நாகராஜ் ஏற்பாட்டின் பேரில் மதிய உணவு, பிறகு ஆட்டோ ரமேஷ் ஏற்பாட்டின் பேரில் மதியம் 100 பேருக்கு சிக்கன் பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி. பிறகு மாலை 5 மணிக்கு ராமையாம்பட்டி கோயிலில் ஒரு சிறப்பு பூஜை மகாராஜர் அவர்கள் ஏற்பாட்டின் பேரையும், இரவு 7 மணிக்கு ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியாக சுரேஷ்குமார் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ எங்களது அன்பு நண்பர்கள் செல்வசேகர், ரஜினி மாடசாமி, படப்பை செல்வம் அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் தங்கத்தேர் நெல்லையப்பர் கோயில் தங்கத்தேர் இழுக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகிறது. பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அண்ணனை வாழ்த்துமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் எங்களுடன் கலந்து கொண்டிருக்கும் அண்ணன் டவுன் மாரியப்பன், செல்வசேகர், ரஜினி மாடசாமி, படப்பை செல்வம், பி சங்கர், சத்யா முருகன், மணிவண்ணன், துரைபாலா, வீர சுரேஷ், விக்கி, செந்தில் மகாராஜன், ராஃபியா, சண்முகலட்சுமி மற்றும் அய்யனார் பாண்டி, சுந்தர், மெடிக்கல் விஜயகுமார், கபடி காஜா மற்றும் விபி சரவணன், பாண்டி பரமசிவம் பாண்டி மற்றும் அனைவருக்கும் எங்களது இரத்த தான குழுவின் சார்பாகவும் சுரேஷ்குமார் மக்கள் சேவை சுரேஷ்குமார் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது மாபெரும் மருத்துவ முகாமை நமது அன்பு தம்பி மணிவண்ணன் அவர்கள் தயார் செய்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். சேந்திமங்கலம் ஊரில் வைத்து இதில் ஒரு சிறப்பு ஏற்பாடு என்னால் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பாக கண் மருத்துவ சிகிச்சை முகாமும் மற்றும் பொது மருத்துவ சேவையும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கண் அருணா கார்டியா சர்வீஸ் சார்பாக பொது மருத்துவ சேவையும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கும் எங்களது சுரேஷ்குமாருடைய சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.